ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் அடுத்த வருஷம் நடக்க போகிற தேர்தலுக்காக எல்லா அரசியல் கட்சியினருமே இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா முழு மூச்சாக வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒருபுறம் வந்து vijay திடீர்னு அரசியலுக்கு வந்து பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லணும். vijay வந்து ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத தாண்டி vijay பற்றின செய்தி தொடர்ந்து வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டே வருது. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியினரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் நிறைய மாநாடுகள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக சில யூனிக்கான விஷயங்களை நாம் தமிழர் கட்சியினர் வந்து செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் வரப்போகிற தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா பிராமண சமூகத்தை சேர்ந்த அஞ்சு பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து நிப்பாட்ட போகிறோம், சீட்டு வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ம நம்ம தமிழர்களுடைய பண்பாடு, இயற்கை சம்மந் சம்மந்தப்பட்ட மனித வாழ்க்கையினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஐம்பூதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தமான விழிப்புணர்வை தொடர்ந்து seeman அவர்கள் வந்து கொடுத்துட்ருக்காரு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கால்நடைகள் மாநாடு வந்து நடத்தினார். அதே மாதிரி திருச்செந்தூரில் வந்து பனை மரத்தில் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை வந்து நடத்தினார். இப்போ சமீபத்தில் வந்து மரங்களுக்கான மாநாடு வந்து நடத்தி மரங்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி வந்து சொன்னார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா seeman வந்து கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி, மீனவர்கள் பற்றி, அந்த கடலினுடைய முக்கியத்துவம் பற்றி, இயற்கை வளம் பற்றி பேசுவதற்காக பார்த்தீங்கன்னா கடல் மாநாடு வந்து நடத்த போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ இதற்காக அவர் மீனவர்களோட கடலுக்கு போயிட்டு அந்த கடல் எந்த இடத்துல வந்து மாநாடு வந்து நடத்தலாம், எப்படி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஆய்வு வந்து மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அமளி நகர் மீனவ கிராமத்திலிருந்து தான் மீன்பிடி படகு மூலமாக கடலுக்கு போயிட்டு seeman வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. நன்றி.